ஆலயத்துக்கு போறீங்களா? ஆலயத்துக்கு போகும்போது ஏனோ தானோ அப்படின்னு போயிடாதீங்க. நீங்க ஆலயத்துக்கு போகும்போது ஆயத்தமாகுங்க. ஆண்டவர் மோசேட்ட சொல்லும் போது, நீ சீனாய் மலைக்கு என்னை தரிசிக்க வரையில நீ ஆயத்தமாகுன்னு சொல்றாரு. விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்திலே வந்து நில் சொல்றாரு. ஆமாங்க, தேவ பிரசன்னத்தை நம்ம அனுபவிக்கணும்னா, தேவ சமூகத்துல நம்ம போய் நிக்கணும்னா அதற்கு நம்ம ஆயத்தப்படணும். ஏனோ தானோன்னு போயிடாம ஆலயத்துக்கு போறதுக்கு முன்னாடி, ஆண்டவரே என்னை நீங்க ஆயத்தப்படுத்துங்க, என் சிந்தனைகளை என் எண்ணங்களை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தமாக்குங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு அந்த நாள் ஆராதனைக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க என் கூட பேசுங்கப்பா, இன்னைக்கு தேவ பிரசன்னத்தை நான் அனுபவிக்கணும் ஆண்டவரே, தேவ மகிமையினால நான் நிரப்பப்படணும். இன்னைக்கு ஆராதனையில என்னோட கூட பேசுங்க, வர்ற ஜனங்கள் எல்லாத்தையும் பேசுங்க அப்படின்னு நீங்க ஆயத்தமாகுங்க. உங்க இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. நீங்க பேசுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்காக பேசுவார். நீங்க எந்த பாரத்தோடு வர்றீங்களோ, கவலையோடு வர்றீங்களோ, அந்த விஷயத்தை குறித்து உங்ககிட்ட பேசுவார், திட்டமா பேசுவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை கட்டுவார். சில நேரத்துல நம்மகிட்ட குறைவுகள் இருக்குன்னா அதையும் உணர்த்துவார். அப்படி நம்ம ஆயத்தமா இருக்கும் போதுதான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் பலிபீடத்திலிருந்து நமக்கு வரும். ஏசப்பா நமக்கு தருவார். நம்ம வாழ்க்கை சீர்படும், நம்முடைய வாழ்க்கை ஸ்திரப்படும். அதனால இன்னைக்கே ஆயத்தமாங்க, தேவ சமூகத்துல காத்திருங்க. நாளை தேவ மகிமையை நீங்க அனுபவிப்பீங்க. ஆண்டவர் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். God bless you.